வணக்கம், நான் டாக்டர் அஜிதா. நான் எங்கள் குழந்தைங்களுக்கான ரத்தம் மற்றும் புற்றுநோய் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கான புற்றுநோய் அப்படிங்கிறது வருஷம் இந்தியாவில் 74,000 குழந்தைங்க வந்து புற்றுநோயால் பாதிக்கப்படுறாங்க. இது பெரியவங்களோட புற்றுநோயோட முற்றிலும் வேறுபட்ட மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள் வந்து மெஜாரிட்டி வந்து பிளட் கேன்சர்ஸ், ரத்த புற்றுநோய்கள் தான். அது இல்லாமல் மூளையில் வரக்கூடிய கட்டி, வேறு எங்கேயாச்சும் வரக்கூடிய கட்டிகள் வந்து இந்த மாதிரி இருக்கலாம். நிறைய அறிகுறிகள் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய அறிகுறிகள் மாதிரி தான் இருக்கும். காய்ச்சல், தலைவலி, வாந்தி, முட்டி வீக்கம், நடக்கும்போது வந்து உந்தி உந்தி நடக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் வரலாம். ஸோ குழந்தைங்க டாக்டர் கிட்ட, பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட பார்க்கும்போது அவங்க வந்து இந்த அறிகுறிகள் வந்து சந்தேகப்படுற மாதிரி இருக்குன்னா அப்புறம் எங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. ஸோ நாங்கள் டெஸ்ட் மூலமாக இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். நிறைய பேர் கேட்குறது வந்து இதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்காங்கிறதான். குழந்தைங்களுக்கு வர கேன்சர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு காரணமும் கிடையாது. இது பரம்பரை வியாதி கிடையாது, சாப்பாடுனாலேயோ சுற்றுச்சூழல்னாலேயோ வரது கிடையாது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாராங்க. ஒன்று இந்த வியாதினாலும் சரி, ரெண்டாவது இதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் இதுக்கான வசதிகளும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த வகையில் எங்கள் ஹாஸ்பிட்டலேருந்து நாங்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்களுடைய regardless of the financial status, எந்த நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லா வகையிலையும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மேரத்தான் கண்டக்ட் பண்ணுறோம். இது ரெண்டாவது வருஷம். ஸோ எல்லோரும் இதில் கலந்துக்கிறது மூலமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் 80%, 80% குழந்தைகள் வந்து நம்ம பிளட் கேன்சரோ இல்லை வேறு கேன்சர்ஸ் வர குழந்தைங்கள ஆவரேஜாக குணப்படுத்த முடியும். ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளட் கேன்சர்ஸ்க்கு கீமோதெரப்பி மருந்துகள் தான். மற்ற டைப் ஆஃப் கேன்சர்ஸ்க்கு எந்த கேன்சருங்கிறத பொறுத்து ஆப்ரேஷன், சர்ஜரி, ரேடியேஷன், கதிர்வீச்சு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் தேவைப்படலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு எலும்பு மஜ்ஜை சிகிச்சை, போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டும் தேவைப்படலாம். அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம கிட்டே இருக்குது. ஸோ போன வருஷம் நம்ம இந்த மேரத்தான் மூலமாக கலந்துக்கிட்ட குழந்தைங்க, ட்ரீட்மெண்ட்டில் குணமாகி நல்லா இருக்கிற குழந்தைங்க நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, பேரண்ட்ஸும் கலந்துட்டுருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஸ்டிக்மா, அதாவது இவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு, இவங்களை கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்மா கூட இந்த சொசைட்டியில் இருக்குது. ஸோ அதிலிருந்தெல்லாம் மீண்டு வரத்துக்கு நாம் இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.